மத்திய அரசு ஊழியர்கள் RSS-ல் சேரலாம் என்ற உத்தரவு இந்தியாவின் எதிர்காலத்திற்கு ஆபத்தாக அமையும் என மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் Jawahirullah தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்திய விடுதலைக்கு பிறகு RSS அமைப்பு 3 முறை இந்தியாவில் தடை செய்யப்பட்டது. 1966இல் அதிகாரப்பூர்வமாக RSS நடவடிக்கைகளில் அரசு ஊழியர்கள் பங்கேற்க தடை விதிக்கப்பட்டது. அரசு ஊழியர்களாக இருப்பவர்கள் எந்த அரசியல் கட்சியிலும் உறுப்பினர்களாக இருக்கக்கூடாது என்பது அரசு விதி. இப்போது வரை மத்திய மாநில அரசு மற்றும் பொது நிறுவனங்களில் இந்த விதி பின்பற்றப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அரசு ஊழியர்கள் RSS அமைப்பில் சேரும் வகையில் அனுமதி வழங்கப்பட்டு இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்திய அரசின் பணியாளர் மற்றும் பயிற்சித்துறை, பணியாளர் பொதுமக்கள் குறைதீர்ப்பு மற்றும் ஓய்வூதியத்துறை அமைச்சகம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தெரிகிறது. வேற்றுமையில் ஒற்றுமை காணும் இந்தியாவில் சமூக ஒற்றுமையை குலைக்கும் செயல்பாடுகளில் ஈடுபட்டு வரும் RSS அமைப்பில் அரசு ஊழியர்களை பணியாற்ற அனுமதிப்பது இந்தியாவின் எதிர்காலத்திற்கு ஆபத்தாக அமையும். 58 ஆண்டுகால தடையை இப்போது நீக்க மத்திய அரசுக்கு என்ன அவசியம் ஏற்பட்டுள்ளது? நடுநிலையோடு அரசு ஊழியர்கள் செயல்படுவதை மாற்றும் வகையில் இந்த அனுமதி அமைந்துவிடும். பல்வேறு துறைகளில் RSS சிந்தனையாளர்கள் ஊடுருவி இருக்கும் நிலையில் அவர்களை களை எடுப்பதற்கு பதிலாக அவர்கள் மேலும் சுதந்திரமாக செயல்படுவதற்கான அங்கீகாரத்தை மத்திய அரசு இதன் மூலம் வழங்குகிறது. எனவே உடனடியாக இந்த உத்தரவை திரும்ப பெற வேண்டும். எனவே இந்தி கூட்டணி தலைவர்கள் இந்த ஆணைக்கு எதிராக கடுமையாக களமாட வேண்டும் என்று Jawahirullah கண்டனம் தெரிவித்துள்ளார்.